அப்போ கேட்கும்போது நான் டக்குன்னு வந்து சொல்லியிருந்தேன், ஓகே என்ன ஹெல்ப் பண்ணாலும் வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு. உங்களை நம்பி தான் வந்து அம்மா வந்து என்ன நாடி வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து கைவிடக்கூடாது. வந்து அம்மாவை அம்பாறையிலிருந்து இப்போ இங்கே மட்டக்களப்பு வந்து தேடி வந்திருக்காங்க.
எனக்கு மிகவும் சந்தோஷம். ஒரு சமூகத்துக்கான ஒரு தொண்டாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
ம்
ஒரு விழிப்புணர்வு இதனூடாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் இதற்கு நாங்கள் அடியெடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
அது உங்களூடாக வெற்றி கிடைக்கும் என்று சொன்னால் இன்னும் மகிழ்ச்சி அடைவோம் நாங்கள்.
ஓகே.
ஆரம்பத்தில் வெக்கமாக தான் இருந்துச்சு.
ஆ
ஒரு சமூகத்துக்கு ஒரு வகையில் ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறோமான்ற ஒரு திருப்தி இருந்ததால் நாங்கள் ஒரு துணிவோட இதை.
ம் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டம் எங்களோட வெல்லாவெளிக்கு போகிற அந்த வழியில் ஒரு மரத்தடிகளில் தான் இப்போ பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைய இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நேற்று இதை நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். என்ன ஒரு அறுபது நாளைக்கு பிறகு சொல்லலாம், ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு வந்து நம்முடைய அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சது பிறகு வந்து வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணி கொண்டு வரோம். அந்த வகையில் வந்து அடுத்தடுத்த கட்டமாக வந்து நாங்கள் நிறைய உதவி திட்டங்கள் வந்து செய்ய காத்து கொண்டிருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அம்பாறை மாவட்டத்தான் போகிற அப்படின்ற ஒரு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கிற நாங்கள். அது அதே அது வந்து ஒரு பக்கம் இருக்க, இன்றைய இந்த காணொலியில் வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அப்போ நேற்றைய தினம் வந்து தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள் வந்து கோல் எடுத்திருந்தாங்க. அனுஷன் இப்படி ஒரு ஒருத்தவங்க ஒரு முக்கியமான ஒரு ஆள் வந்து உங்களோட கதைக்கோடும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. யாரா அப்போ அந்த முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோல் வந்து எடுத்திருந்தவங்க. அப்போ நான் வந்து பிரதேச செயலாளர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிரதேச செயலாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க தான் சொல்லிட்டு ராகுல நாகி அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்படின்னு சொன்னாலே வந்து எங்களுக்கு சரியான ஒரு மரியாதைன்னு சொன்னால் வந்து நாங்கள் தும்மங்கனி ஸ்கூலில் வந்து ஸ்கூலுக்கு போகல வந்து இன்னும் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால் வந்து அம்மா வருவாங்க. அவங்களோட பேச்சுகள், அவங்களோட அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் வந்து கேட்டிருக்கோம். அவங்களுக்கு முன்னாடி இருந்து நாங்கள் ஞாபகம் இருக்கவே தெரியாது, என்ன தெரியுமே தெரியாது. அப்போல்லாம் சின்ன சின்ன படி வண்டுகள். அப்போ அப்படி இருக்கக்குள்ள வந்து அப்படி பார்த்த ஒரு ஒரு பெரிய ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் வந்து கேட்டிருந்தாங்க. என்னத்துக்கு சொன்னால் வந்து அவங்களுக்காக இல்லை வந்து ஒரு ஒரு போட்டி மாதிரி ஒரு இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு குறும் திரைப்படம் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்து. அப்போ அது என்ன முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும் இந்த போதைப் பொருளால் வந்து எத்தனை பேர் குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோ பார்த்தவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். என்ன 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 சொன்னால் வந்து நம்ம போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டு கணவனை இழந்து என்ன மனைவியை விட்டு கணவர், பிள்ளைகளை விட்டு கணவர் பிரிஞ்சு போகிறதெல்லாம் வந்து நிறையவே பார்த்துருப்பீங்க. அப்போ அப்படி ஒரு மோசமாக இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது சம்பந்தமான ஒரு குறுந்திரைப்படம் எடுக்கணும். அது என்னத்துக்காக வேண்டி சொன்னால் வந்து இது வந்து மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமையணுன்றதுக்காக வந்து ஒரு குறுந்திரைப்படம் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிழமைக்கு முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள், தனியார் டிவி சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த போட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு திரைப்படங்கள் வந்து எடுக்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இவங்கள்ட்ட வந்து ஒரு தலைப்பு வந்திருக்கு, இந்த போதைப் பொருளால் வந்து ஏற்படுத்தக்கூடிய வந்து பிரச்சனைகள், இதால் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதனால் ஏற்படுகிற விபரீதங்கள், அது சம்மந்தமாக தான் வந்து இவங்க ஒரு குறும் திரைப்படம் வந்து எடுத்திருக்காங்க. நான் நினைக்கிறேன் அம்மாவுக்கு வந்து இது ஒரு முதல் அனுபவம் நினைக்கிறேன். என்ன நிறைய எடுத்துருக்கீங்களா? மூணாவதா நாலாவது? ஓகே, இது வந்து நாலாவது திரைப்படம். எனக்கு தெரிஞ்சு முதலாவது, எனக்கு தெரிஞ்சு முதலாவது, இது நாலாவது திரைப்படம். அப்போ வந்து எனக்கு ஒரு ஆச்சரியம் போயிடுது. அம்மா வந்து நம்மக்கிட்ட அவங்களோட ஸ்டூடெண்ட் மாதிரி தான் நான் சொல்ல போனேன், என்ன அவங்கள்ட்ட பார்த்து வளர்ந்த ஒருத்தங்க. அப்போ கேட்கும்போது நான் டக்குன்னு வந்து சொல்லியிருந்தேன், ஓகே என்ன ஹெல்ப் பண்ணாலும் வந்து செய்கிறோன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், டிக்டாக்கும் இருக்குது, என்ன ரெண்டு மில்லியன் லைக் இருக்குது, சில பக்கம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து சப்ஸ்கிரைப் இருக்கீங்க. உங்களை நம்பி தான் வந்து அம்மா வந்து என்ன நாடி வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து கைவிடக்கூடாது. என்னென்ன விஷயங்கள் வந்து இதில் பார்க்க போகிறோம், இது என்னத்துக்காக இந்த காணொலி நாங்கள் மெயினாக எடுக்கணுன்றது வந்து நீங்கள் போக போக வந்து தெரிஞ்சு கொள்வீங்க. அது வேணா வந்து எல்லாருமே வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. முதல் தான் வந்து இங்கே இருந்தவங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து போகிறது பற்றின இந்த பிரதேச செயலத்துக்குரிய நம்முடைய பிரதேச செயலாளர் அம்மா தான் ராகுல நாகி அம்மா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அம்பாறை மாவட்டத்தில் இருக்காங்க, நாவிதம் வெளி பிரதேசத்தெல்லாம் இப்போ இருக்கிறாங்க. அவ்வளோ தூரம் இருந்து இப்போ இங்கே வந்திருக்காங்க. அவங்க நேற்றே வந்து கேட்டவங்க, நான் ஒரு இடத்துல நிற்கக்குள்ளே நாங்கள் இப்படி ஒரு இடத்துல நிற்கிறோம் அம்மான்னு சொல்ல வந்து அவங்க சொன்னாங்க வந்து, தம்பி நாங்கள் இப்போ உடனே வர வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ஆர்வத்துக்காக நான் உண்மையில வந்து பெரிய ஒரு கைதட்டல் வந்து கொடுக்குறேன். உண்மையில அம்மா வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஆட்கள் வந்திருக்காங்க. இப்போ எல்லாரோடையும் கதைப்போம். இதில் வந்திருக்கிற ஷாப்பும் வந்து அந்த குறுந்திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. யார் யார் என்னென்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்கன்றதையும் வந்து கேட்கலாம். இது ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியாக வரும். என்ன என்னடா தம்பி நீ ஹெல்பிங் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு காணொலி போகிறேன்னு சொல்லிட்டு இதுவும் வந்து ஒரு உதவி தானே. கண்டிப்பாக வந்து ஜெயிக்க வைக்கணும்ன்றதுக்காக வந்து தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஒரு நல்ல ஒரு காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வெள்ளை ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோலார போகலாம். அம்மாவை கூப்பிடலாம். வாங்கம்மா, ராகுல நாயகம்மா. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க தம்பி?
நல்ல சுகம்.
ஞாபகம் இருக்கோ?
மறக்க முடியுமா?
அதாவது எனக்கு அம்மான்னு சொன்னாலே வந்து ஒரு பாயம் உண்டு, என்ன அம்மணின்னு சொல்லுவாங்க என்ன அடுத்தது என்ன.
ம்.
அப்போ வந்து மிதுக்கெல்லாம் தெரியுமாடா, நாங்களாம் முன்னுக்கு இருப்போம் வந்துட்டு மாலையெல்லாம் போட்டு கூட்டி கொண்டு வச்சு முன்னுக்கு வந்து நல்ல பேஜெல்லாம் பேசுவாங்க. என்ன ஃபஸ்ட்டுக்கு வந்து அமைதியாக வருவாங்க, போக போக வந்து நெருப்பு வந்து தூள் பறக்கும் பேஜெல்லாம் வேலையெல்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது, இப்படி தான் கதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியான ஒரு அம்மாவை பக்கத்துலேருந்து இப்போ கதைக்கிறோம், உண்மையில வந்து சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் வணக்கங்கள்.
வணக்கம்.
ஓகே, நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டது வந்து சந்தோஷம்.
எனக்கு மிகவும் சந்தோஷம். ஒரு சமூகத்துக்கான ஒரு தொண்டாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
ம்
ஒரு விழிப்புணர்வு இதனூடாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் இதற்கு நாங்கள் அடியெடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
அது உங்களூடாக வெற்றி கிடைக்கும் என்று சொன்னால் இன்னும் மகிழ்ச்சி அடைவோம் நாங்கள்.
ஓகே, நான் இந்த இடத்த சொல்கிறேன் என்ன விஷயம்ன்றது வந்து இப்போ இதில் வந்து அந்த முதலாவது, ரெண்டாவது, மூணாவது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இதை வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம் வந்து மக்களினுடைய எத்தனை பேர் அதை பார்க்குறாங்கன்னு பார்க்குறாங்கன்ற ஒரு அடிப்படையில் வந்து இது வந்து முதலிடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் என வந்து தெரிவு செய்யப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஐம்பத்தி ஆறு திரைப்படங்களுக்கு வந்து இவங்களுடைய திரைப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மூணாவது இடத்துல இருக்குது. இப்போ என்ன ரெண்டாவதுலேருந்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக பத் பதினெட்டாம் தேதி என்ன பதினெட்டாம் தேதிக்குள்ளே வந்து இவங்களுடைய அந்த குறுந்திரைப்படம் அது வந்து யூடியூப்பில் வந்து போட்டிருக்காங்க. யூடியூபினுடைய யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்காங்க. அதில் வியூவர்ஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூவாயிரம் பேர் வந்து இப்போ பார்த்துருக்காங்க. இப்போ மெயினாக வந்து இப்போ கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் கூடுதலாக இப்போ நம்மளோட வீடியோ பார்த்துட்டு அதோட லிங்கெல்லாம் வந்து நாங்கள் கடைசி தருவோம், என்னென்ன விளக்கங்கள்ன்றதை வந்து சொல்லுவோம். கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறதுனூடாக வந்து உங்களுடைய திரைப்படத்தை வந்து வெற்றியடை செய்யலாம் அப்படி ஒரு நம்பிக்கையெல்லாம் வந்து அம்மாவே அம்பாறையிலேருந்து இப்போ இங்கே மட்டக்களப்புக்கு வந்து தேடி வந்திருக்காங்க. அதனால் வந்து நீங்களும் சப்போர்ட்டாக இருக்கலாம். யார் யாரெல்லாம் என்னென்ன கதாபாத்திரம் நடிச்சுகளை கேட்கலாம். இது என்னத்தால் வச்சவங்க, எப்படி இது இவங்க வந்து தொடர்பு கொண்டு எப்படி ஒரு ஆர்வம் வந்துன்ற நிறைய விஷயங்களை கதைக்கலாம். என்னடா இப்போ நீங்கள் வந்து ஒரு பிரதேச செயலாளர் என்ன எல்லா வகையிலும் வந்து நீங்கள் உதவி செஞ்சு கொண்டிருக்கீங்க. இப்படி ஒரு இதை வந்து செய்யணும். இப்போ மற்றவங்க சொன்னாலும் கூட இப்படி ஒரு போட்டி ஒன்று இருக்குது, இதை வந்து நாங்கள் செய்ய போகிறோம்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு ஒரு மனசு ஒன்று வேணும்னு நம்ம நமக்கு இருக்க வேலைக்குள்ளே வந்து இதை வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குதானே. ஏன்னா நிறைய வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் நீங்கள் என்ன என்னென்ன உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்து உங்களுக்கு?
உண்மையிலுமே வாகர பிரதேசத்தில் பிரதேச செயலாளராக கடமையாற்றின நேரம் மூன்று திரைப்படங்கள் தயாரிச்சிருக்கிறோம்.
ம் ம்
அது எங்களை சின்ன லெவலில் டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே நாங்கள் ஒரு விழிப்புணர்வுக்காக சிறுவர்கள கல்வி சார்ந்த விடயங்கள், மற்றது மனித உரிமைகள் சார்ந்த விடயங்களுக்காக செய்யப்பட்டது. தற்போது நான் நாவிதன்வெளி பிரதேச பிரிவுக்கு கடமையை பொறுப்பேற்ற பிற்பாடு ஜனவரி மாதம் ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றது. யூடிவி சேனலில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. போதையின் தாக்கம் சம்பந்தமான குறும்படம் ஒன்று தயாரித்து அதை அனுப்பும் பட்சத்தில் அதுக்கான அந்த க்ரைட்டீரியாவும் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்குள்ளே க்ரைட்டீரியாவுக்குள்ளே வருகின்ற குறும்படங்கள் போட்டிக்காக தெரிவு செய்யப்படுறதோட அதன் பிற்பாடு யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணப்படும் அந்த லிங்கை வந்து எவ்வளவு பேர் பார்த்து அந்த வியூவர்ஸ் எவ்வளவு பேர் அதிகரிக்கப்படுகிறதோ அவர்களுக்கான அந்த படத்துக்கான முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்பதும், அதே போன்று முதல் பத்துக்குள்ளே வருபவர்களுக்கான சான்று பத்திரங்கள் வழங்குவதாக வழங்குவதாகவும் அந்த அறிவித்தல் கிடைக்கப்பெற்றிருந்தது. எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னவென்றால், நாங்கள் இதை தயாரித்து பார்த்தால் என்ன என்ற ஒரு விஷயம். ஏனென்றால் இது எனக்கு புதிய சமூகத்தின் மத்தியில் நான் இங்கே கடமையை பொறுப்பேற்ற நேரம் ஏற்கனவே ஒரு சிறு அனுபவம் இருந்தபடியால் எங்களோட ஸ்டாஃபோட உதவியை கேட்ட நேரம் அவர்கள் தானாக முன்வந்து அதை செய்வோம் என்று எனக்கான ஒரு எனக்கு ஒரு சப்போர்ட்டை தந்திருந்தார்கள். எனவே எந்த அந்த அடிப்படையில் அவர்களது ஆர்வம் என்னை இன்னும் தூண்டியதனால் நாங்கள் விரைவாக ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி போதையின் தாக்கம் சம்பந்தமாக அது அது வந்து எங்களோட சமூகத்தில் ஒரு மாறுபட்ட வகையில் எப்படி அதை தாக்கத்தை தரும் என்ற ஒரு விடயத்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம்
அதில் குறும்படத்துக்குரிய கிரைட்டீரியா, அது உரிய வரைவிலக்கணங்கள் எல்லாம் உள்ளடங்கலாகவும் யூடியூப் யூடிவி வந்து கொடுத்த வரைமுறைகளை உட்படுத்தி நாங்கள் ஏழு தொடக்கம் ஒன்பது நிமிடங்களுக்கு உள்ளாக அந்த குறும்படத்தை தயாரித்து போட்டிக்காக குறிப்பிட்ட நாட்களுக்குள் நாங்கள் அனுப்பியிருந்தோம். எனவே அந்த குறிப்பிட்ட நாட்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் விரைவாக பார்த்து கொண்டிருந்தது எப்போது அது ஒளிபரப்பு செய்யப்படும் என்று. ஆனால் கடந்த மாதம்தான் பதினாறாம் தேதி அவர்கள் ஒளிபரப்பு செய்யப்படுவதாக போட்டிருந்தாங்க. அதற்கு பிற்பாடு தான் நாங்கள் அந்த லிங்கை மற்றவர்களுக்கும் எங்களது உறவுகள் எங்களை நேசிப்பவர்களுக்காக நாங்கள் அதை ஷேர் பண்ணி கொண்டிருந்தோம்.
ம்
அந்த அடிப்படையில் தற்போது பதிமூவாயிரத்துக்கு மேற்பட்ட வியூவர்ஸ் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களை நம்பி அந்த வியூவர்ஸ் எங்கள்கிட்ட வந்ததுக்காக நாங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரம் இன்னும் அந்த வியூவர்ஸ் எங்களுக்கு கூடுமாக இருந்தால் எங்களோட கருத்துக்கள் சமூகத்துக்கு போய் சேர்றதுக்கும் இந்த போட்டியில் எங்களோட ஸ்டாஃப் அந்த உண் உண்மையிலேயே அலுவலக கடமை வேலை பளுக்களையும் தாண்டி ஒரு குறிப்பிட்ட நாட்களை இதுக்காக தியாகம் செய்து எடுத்த ஒரு படம் தான். எனவே அந்த அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே நேரம் இவர்கள் சமூகம் சார்ந்து சேவையாற்றுகின்ற கடமை பிரிவுக்குரிய உத்தியோகத்தர்கள். அதனோடு முக்கியமாக எங்களுக்கு தேவை வந்து அந்த படத்தினூடாக சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தை ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு தனிநபரும் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அந்த சிந்தித்து செயற்படும் பட்சத்தில் சில விஷயங்களை முறியடிக்கலாம், சில சவால்களை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்பதற்காகத்தான் அந்த கருப்பொருளை நாங்கள் அதுக்கு கொண்டு வந்திருந்தோம். எனவே அது உங்கள் சேனலினூடாக மேலும் சமூகத்துக்குள்ள சென்றடையுமாக இருந்தால் வியூவர்ஸும் எங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் இந்த சமூக விழிப்புணர்வு கருத்த கருத்துக்கள் ஒரு மாறுபட்ட வகையில் சமூகத்தை திருப்பி போ பார்க்கக்கூடிய அல்லது சமூகத்தை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் சமூகம் திருந்தக்கூடிய வகையில் எங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு அனுபவம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இதற்கு நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். எனவே உங்களது சேனலின் ஊடாக எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குமாக இருந்தால் அது உங்களது உங்களுக்கான எங்களது சமர்ப்பணமாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக இது இப்போ எந்த கையில் இல்லை, எங்களுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறத விட வந்து எங்களுடைய குடும்ப உறவுகள் தான். நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்கிட்ட இருக்காங்க. மக்களே கைவிட்டுறாதீங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஆள் வந்து நமக்கிட்ட என்ன வந்து சொல்லக்குள்ள வந்து நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு வந்து நீங்கள் வியூஸை வந்து கூட்டுறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க, என்ன உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் இந்த குறும் திரைப்படத்தை பார்க்க சொல்லி. யோசிப்பீங்க எங்கடா இருக்குது அந்த குறுந்திரைப்படம் காணலை அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. நாங்கள் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து யூடியூப்புடைய அந்த லிங்கை வந்து நாங்கள் உங்களுக்கு தருவோம். என்ன அதுக்குள்ளேயும் பார்க்கலாம், இங்கே கிளிக் பண்ணி பார்க்கலாம். யூடியூப் லிங்க் கீழே இருக்குது, கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுன இதில் வந்து டிக்டாக்லேயும் முடிஞ்சால் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பாப்போம், நம்ம நாடி வந்திருக்குள்ள வந்து ஒரு நாடி வாராங்க சொன்னால் ஒரு சும்மா வரமாட்டாங்கண்ணே, ஒரு நம்பிக்கை கொண்டு இருந்தபடி தான் வந்திருப்பாங்க, ஜெயிக்கலாம் அப்படின்னு நம்பிக்கை கொண்டு இருந்தபடியால் இதுவும் வந்து ஒரு உதவி தான் உண்மையில. என்ன இதுவும் வந்து ஒரு சமூகம் சார்ந்த உதவி தான் உண்மையில. வந்து இந்த விழிப்புணர்வு வந்து எல்லாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க, இப்போ குறைஞ்சி போச்சு உண்மையிலே. முதல்ல நோக்கில் வந்து அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு நாடகம்லாம் நடிச்சு இது பண்ணுவாங்க, அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஒவ்வொரு இடத்துல நிகழ்ச்சிகள்ன்றது வந்து குறைஞ்சி போச்சு. அப்போ இது வந்து ஒரு நிகழ்ச்சி மாதிரி தான். அதை வந்து நாங்கள் யூடியூப்பில் வடிவாக வந்து நாங்கள் தாரோம் என்ன, அதை வந்து வீட்டிலிருந்து நம்ம கட்டிலிருந்து கதிரிலிருந்து சாப்பிடக்கூடிய தூங்கக்கூடிய வந்து பார்க்கக்கூடிய மாதிரி வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அடுத்து வந்து நல்லா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய வியூஸை வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பி தான் வந்திருக்காங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அது அம்மா மட்டும் இல்லைப்பா, அம்மாவோட சேர்ந்து அவங்கள வேலை செய்கிற ஷாப்பெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் கூப்பிடுவோமே, வாங்க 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 வாங்க. இவங்க அம்மா கேரக்டர் நினச்சிக்காங்கண்ணே. அம்மாவா?
அக்கா கரெக்ட்.
அக்கா கேரக்டர் இல்லை. ஓகே, நீங்கள் உண்டு, நீங்கள் உண்டு, நீங்கள் உண்டு. அம்மாவோட பேர் சொல்லுங்கள், அக்காவோட பேர்
அக்காட பேர் வந்து படத்தில்
சொல்லுங்க. வர
செல்வி.
செல்வி மறந்து போச்சு, மூணு கிழமைக்கு முந்தில அடிச்சதுனே செல்வி.
செல்வி.
உங்களோட நிஜ பேர்?
நிஜ பேர் டெலீனா.
டெலினா.
ஓ
ஓகே, உங்களோட பேர்? அண்ணாட பேர்?
என் பேர் படத்தில் சரவணன், நிஜ பேர் ஜெயகாந்த்.
ஆ, ஜெயகாந்த். அண்ணாட?
நான் யசோப்பிரியன்.
யசபிரியன். ஓகே, அடுத்து வந்து நீங்கள் தான் நான் கேட்டு நீங்கள் உங்கள்ட்ட எப்படி ஒரு இது ஒன்று வந்திருக்கு நடிக்கணும்னு சொல்லிட்டு.
இப்போ எங்களுக்கு ஒரு ஸ்டாஃப் ஒரு ஆள் தான் அந்த தகவலை தந்திருந்தார்.
ம்
அப்போ நான் என்ன செய்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் இக்கட்டான வேலைகள் வேலைப்பளுக்கள் அதிகமான ஒரு டைம். எனவே ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு இதை முடிக்க வேணும் என்ற ஒரு ஆதங்கம் இருந்தது.
ம்
எனவே மற்ற வேலைகளை கொஞ்சம் ஒதுக்கம் செய்து வச்சுட்டு விரைவாக இதை சப்மிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருந்ததால் இதுக்கு யார் அந்த ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு கேட்ட நேரம் தானாகவே சில பேர் முன் வந்தாங்க.
ம் ம் முன் வந்தாங்க.
தாங்கள் எங்களுக்கும் ஆர்வம் இருக்குது, நாங்கள் நடிக்கிறோம் என்று. எனவே இவர்கள் ஏற்கனவே பாடசாலை மட்டங்களில் நாடகங்கள் நடித்து அதுக்கான அனு அனுபவங்கள் இருக்கிற ஒரு படியால் இது ஒரு சேனல் அல்லது வீடியோவாக வரப்போகுதுன்றக்குள்ளே கொஞ்சம் தயக்கமாக இருந்தாலும் ஆனால் ஆர்வமாக எனது பேச்சை கேட்டவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் அதை தயாரிச்சிருந்தோம். அதில் முக்கியமாக எங்களுக்கு இருந்த ஒரு விஷயம் இந்த சமூகத்துக்கு ஏதாவது கொடுக்க வேணுமென்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா சமூகத்துக்கு ஏதாவது ஒரு மாற்று வேறு வேலை திட்டத்தை கொடுக்கணும், அவங்க சமூகம் கொஞ்சம் திரும்பி பார்க்க வேணுமென்றதுக்காக எங்களால் செய்யக்கூடிய ஒரு சிறு உதவியாக நாங்கள் அதை பார்த்துருந்தோம். அது இவ்வளவு தூரம் எங்களை நகர்த்தி இருக்கிறது, அது எங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக. ஓகே, நல்லா நடிச்சிங்களாக்கா நீங்கள்?
ஓ நல்லா தான் நடிச்சிருக்கோம்.
வெக்கம் கமரா பார்த்துன்னு வெக்கம் வந்திருக்குமே.
ஏற்கனவே ஒரு படம் நடித்த அனுபவம் இருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் வெக்கமாக தான் இருந்துச்சு.
ஆ
ஒரு சமூகத்துக்கு ஒரு வகையில் ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறோமன்ற ஒரு திருப்தி இருந்ததால் நாங்கள் ஒரு துணிவோடு இதை நடிக்கணுமென்ற ஒரு முன் வந்து எங்களோட பிரதேச செயலாளர் அறிவுரையோட ஆலோசனையோட நாங்கள் அதை நடிக்கிறதுக்கு முன் வந்திருந்தோம்.
ம் ஓகே, நான் பார்த்தேன், நான் இப்போ வீடியோலாம் பார்த்து நல்லா இருந்துச்சுல்ல, நல்லா தான் நடிச்சிருக்கீங்க. என்ன நாங்கள் திருப்ப திருப்ப சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மெயினாக இப்போ அம்மாக்கள் வந்து இவ்வளோ தூரம் தேடி வந்ததுக்கான காரணம் காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த யூடிவி எக்ஸ்டி என்ன அந்த இதில் சேனலில் வந்து அந்த போட்டியில் வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் செஞ்சுருக்காங்க. அதில் வந்து இன்னும் அதிகமான வியூஸ் வர பட்சத்தில் வந்து முதலாம் இடத்துக்கு வரலாம் அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து தேடி வந்திருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்குற நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, டிக்டாக்காக இருந்தாலும் சரி, வீடியோ பார்க்குற நீங்கள் அதோட லிங்க் எல்லாம் வந்து தாரம். கண்டிப்பாக பார்த்து உங்களோட சப்போர்ட்டை வந்து வழங்குங்க. கண்டிப்பாக எனக்காக இல்லாட்டியும் கூட அந்த அம்மாவுக்காக இது வந்து போதைப் பொருளால் வந்து பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கணுன்றதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு போட்டி அடிப்படையில் அமைஞ்சாலும் கூட இது வந்து மெயினான விஷயம் வந்து விழிப்புணர்வு என்ன, அதான் விஷயமே. அப்போ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இந்த வீடியோ பார்க்குறது நான் மீண்டும் மீண்டும் சொல்லித்தேன், கண்டிப்பாக வீடியோட வியூஸை கூட்டி சப்போர்ட் பண்ணித்தாங்க நம்முடைய குடும்ப உறவுகளே. ஓகே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள அப்புறம் இவ்வளோ தூரம் தேடி வந்ததுக்கு நன்றி. உண்மையிலே எனக்கு கொஞ்சம் கண் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ அதான் தொடர்புல எனக்கு அன்றைக்கு இதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு கிழமைக்கு முந்தைய நான் கோடி சொல்லிக்காரு வந்துட்டேன் மிதுட்டேன்.
ம், ஓ அது சரி.
ஓ ஓ நேற்று தான் சொன்னவன் நோண்டு அடிச்ச சொல்கிறது மறந்தேன்னு.
போடுறேன்.
அப்போ வீட்டில் இருந்தது ரீக்மெண்ட் போய் கொண்டது எனக்கு அப்போ சிக்கல். இது வந்து போடுறேன் யூடியூப்ல ரெண்டாவது வீடியோ. இப்போ அந்த வருத்தம் வந்து ரெண்டாவது வீடியோவாக இப்போ உங்கள்கிட்ட போடுறேன். ரெண்டாவது விளையாடு மூணாவது வீடியோவாக இந்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அப்போ வெற்றி பெறுங்க, வாழ்த்துக்கள். எங்களுடைய சேனல் சார்பாக வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்கிறோம். சும்மா சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக அதுக்குரிய சப்போர்ட்டை வந்து என்ன வேறு எதையும் கேட்கல. நீங்கள் ஒவ்வொரு ஆளும் வந்து பார்க்குற அந்த வியூவர்ஸ் தான் அவங்களுடைய வெற்றி என்ன அப்படின்னு சொல்லி கூட நாங்களும் வந்துட்டு விடைபெற போகின்றோம். ஓகே, சந்தோஷமாக வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த குறும் திரைப்படத்தினுடைய பெயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தவறினில் என்ன, தவறினில் நல்லா இருக்கு பேர். யார் செலக்ட் பண்ணது? ஓகே, நல்லா இருக்கு, ஒரு கைதட்டலாம். ஓகே, சந்தோஷம். நான் ஸ்கூலில் பார்த்து ஒரு அம்மாவை பக்கத்துல இருந்து நான் இப்போ பேசுகிறேன். ஓகே, அப்போ வெளிக்கிடுவோம். நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள அப்புறம் மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு. ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து ஒரு ஒரு காணொலியாக வந்து பார்க்காம சப்போர்ட் பண்ணுங்க. அதான் சொல்லுவேன், என்ன இறங்கி வீடியோ பார்த்து அதுக்கு இது மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. எங்களை நம்பி வந்திருக்காங்க. அப்போ நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள அப்புறம். ஓகே மக்கள், ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றி கருத்துக்கள் வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. பாய்.